Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஆம்பூர் சிக்கன் பிரியாணி. இந்த சிக்கன் பிரியாணியில் எத்தனை வெரைட்டிப்பா, ஒன்றா ரெண்டா? அதில் இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரியாணி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரியாணிங்க. ஆமாங்க, மசாலா பவுடரே போடாமல் ஒரு பிரியாணி இருக்குமா? அந்த பிரியாணி தாங்க இந்த ஆம்பூர் பிரியாணி. வாங்க இந்த சூப்பரான பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் பிரியாணிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்துடலாம். ஒரு 3 கப்பு அளவு, அதாவது 600 கிராம் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 3 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 1 கப்பு கொத்தமல்லி தழை, 3/4 கப்பு புதினா, 1 கப்பு அளவு தயிர், 2 டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பேஸ்ட்டு. இந்த சில்லி பேஸ்ட்டை நம்ம மிளகா வத்தலை தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், அப்புறம் 100 ml எண்ணெய், 50 ml key. தாளிக்கிறதுக்கு 1 இன்ச்சு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, கிராம்பு, 2 ஏலக்காய், அன்னாச்சி பூ, ஜாவித்திரி, கருப்பு ஏலக்காய் 1. இது எல்லாமே தாங்க தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஒரு 70% வேக வைக்கணுங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு 4 பச்சை மிளகா, கீரை வேணால் நீங்கள் முழுசாகவே சேர்த்துருங்க. ஒரு ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, 1 இன்ச்சு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை. அதுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சப்பழத்தை நம்ம பிழிஞ்சு விடணும். இந்த எலுமிச்சப்பழம் எதுக்கு நம்ம சேர்க்குறோம்னா, சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும், அதுக்காக தான். ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமலே வரும், அதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்புறம் அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எனக்கு கரெக்டாக இருந்தது.
இப்போ இது ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசியை சேர்த்த உடனேயே ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம இதை ஃபில்டர் பண்ணிடணும். ஒரு 70% வரைக்கும் தான் இந்த அரிசி வேகணுங்க. அதுக்கு மேலே வெந்துடக்கூடாது. நம்ம இதை திரும்பவும் பிரியாணியில் தம் போடணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 70% வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதை ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஃபில்டர் பண்ணி நான் இப்போ தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ அடியில் அந்த தண்ணியும் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தண்ணி நம்ம பிரியாணி செய்கிறதுக்கும் தேவைப்படும், மேலே தம்மில் போடுறதுக்கும் நம்ம தண்ணியை பத்திரமா வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அது கரெக்டான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்த்துடலாம். இந்த ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சோம் இல்லையா ஸ்பைசஸ், அது எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இப்போ சேர்த்துடலாங்க. இந்த வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இந்த பிரியாணிக்கு வெங்காயமும் தக்காளியும் ஒரே அளவுங்க. மற்ற பிரியாணிக்கு தான் நம்ம தக்காளி அளவு கம்மி பண்ணுவோம். இதில் வெங்காயமும் தக்காளியும் ஒரே அளவில் தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதக்கிருச்சு. ஃபஸ்ட்டு நான் பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பேஸ்ட்டை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஒரே இதாக கூட சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சில்லி பேஸ்ட்டை போட்டுடலாங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் என்னுடைய காரத்துக்கு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூடையோ குறைச்சோ சேர்த்துக்கலாங்க. இந்த சில்லி பேஸ்ட்டோட டேஸ்ட் தாங்க இந்த பிரியாணி ஃபுல்லாகவே ரொம்ப வித்தியாசமான ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. இந்த சில்லி பேஸ்ட்டோட கலர் தாங்க நம்மளுக்கு பிரியாணியோட கலரு. உங்களோட பிரியாணி இன்னும் கலராக வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் மிளகா வத்தலை அரைக்கிறதுக்காக ஊற வைக்கும் போது அதில் காஷ்மீர் சில்லியும் சேர்த்து ஊற வச்சு அரைச்சிங்கன்னா உங்களோட பேஸ்ட்டு இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும், பிரியாணி நல்லா கலராக வந்துடும். இப்போ இதோட பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடணுங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு நான் இங்கேயே சேர்த்துட்றேன். ஏற்கனவே நம்ம சாதத்தில் உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால் கரெக்டான உப்பு அளவு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் மல்லி இலையும் புதினா இலையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம தயிரை சேர்த்துக்கலாங்க. தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா விடாமல் கிண்டி விடுங்க. உங்களுடைய தயிர் நல்லா கட்டியாக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துட்றேன். இந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா வேகணும் கிரேவியோட. நம்ம ஊற்றுற எண்ணெய் எல்லாம் மேலே எலும்பி வரும். சிக்கன் வெந்து வரும்போது அதுலேயும் கொஞ்சம் தண்ணி வருங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை மூடி வைக்கலாம். சிக்கன் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றுற எண்ணெயும் மேலே வந்து சிக்கன் தண்ணியும் வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது நம்மளுக்கு பிரியாணிக்கான இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். ஏற்கனவே ஒரு 70%க்கு நம்ம அரிசியை வேக வச்சுட்டோம். அதனால் இப்போ வந்து 1:2 கணக்கு கிடையாது. நான் இந்த கப்பில் தான் 3 கப்பு அரிசி எடுத்தேன். 3க்கு நம்ம என்ன பண்ணுவோம், 6 கப்பு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா? நான் இப்போ 2 கப்பு தண்ணி தான் ஊற்றுறேன். ஏன்னா 70% நம்மளுக்கு ரைஸ் வெந்துருச்சு. ஸோ அதான் 2 கப்பு தண்ணி மட்டும் நான் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறேன். முக்கியமாக நம்ம இந்த பிரியாணிக்கு சேர்க்கக்கூடிய தண்ணி வந்து நம்ம ஜீரக சம்பா அரிசியை வேக வச்சோம் இல்லையா, அந்த வடித்த தண்ணியை தான் நம்ம ஊற்றணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த அரிசியோட ஃப்ளேவர் ஃபுல்லாக நம்மளுக்கு பிரியாணியில் கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு தம் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம 70% வேக வச்ச சாதத்தை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண வேணாங்க, அப்படியே நீங்கள் நல்லா ஈவனாக அந்த சாதத்தை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் தம் போட ஆரம்பிச்சிடலாம். எப்போவும் நம்ம செய்கிற மாதிரி அலுமினியம் ஃபாயிலை ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பிரியாணிக்கு மேலே நல்லா விரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணியை நல்லா போட்டுக்கோங்க. அப்புறமா பிளேட்டை வச்சு மூடிட்டு சுற்றி நல்லா கிளிப்பு போட்டுக்கோங்க. ஏர் எதுவுமே வெளியாகாது. இதுக்கு மேலே சூடான தண்ணி வைக்கணும். நம்ம ஏற்கனவே ஜீரக சம்பா வடித்த தண்ணி இருந்துச்சு இல்லையா, அதையே நான் வச்சுக்கிட்டேன். இதை வந்து மொத்தமாக 20 நிமிஷத்துக்கு தம்மில் விட்டுருங்க. இப்போ நமக்கு தம் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள் நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. நல்லா கலர்ஃபுல்லாக சாதம் எல்லாம் கரெக்டான பக்குவத்தில் வெந்து பர்ஃபெக்டாக வந்துச்சு நம்மளுக்கு பிரியாணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஆம்பூர் சிக்கன் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.